கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டு. தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுப்படாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். நம் எல்லோருக்கும் ஒன்று தேவையானதாய் இருக்கிறது. தேவையான அந்த ஒரு காரியத்தை நாம் செய்ய தவறும் போது தேவையற்ற காரியங்களை நாம் செய்ய முயற்சித்து நமக்கு கவலைகளையும் பாரங்களையும் உண்டாக்கி கொள்கிறோம். மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அது அவளை விட்டு விட்டெடுப்பட்டு போக முடியாத ஒன்றாக இருந்தது. உங்களுடைய ஆரோக்கியம், ஆஸ்தி, குடும்பம், நண்பர்கள், பேர், பிரஸ்தாபம், பாடுவதற்கு அல்லது பிரசங்கிப்பதற்கு உங்களுக்கு இருக்கும் தாலந்து போன்ற அனைத்தும் ஒரு நாள் உங்களை விட்டு எடுபட்டு போம். ஆனால் ஒன்று மட்டும் உங்களை விட்டு எடுபடாது. கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்க நாம் கற்றுக்கொள்வோமாகில் பரலோகத்திலும் கூட நாம் அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருப்போம். எப்படிப்பட்டதோர் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜீவியம் இது! இவ்வுலகம் அநேக மார்த்தாள்களை கொண்டே கொண்டதாய் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்கக்கூடிய மரியாள்கள் தேவனுக்கு தேவைப்படுகின்றனர். மரியாளுக்குள் அந்த நல்ல பங்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டவசமாக கிடைக்கவில்லை. அவள் தானாகவே அதை தெரிந்து கொண்டாள். அது அவளுடைய தெரிந்து கொள்ளுதலின் நிமித்தம் அவளுக்கு உண்டானதை அன்றி தற்செயலாக அவளுக்கு கிடைத்ததல்ல. ஜனங்கள் புறப்பட்டு இயேசுவிடத்திலே வந்து, லேகியோனாகிய பிசாசுகளை பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டார்கள். மார்க் ஐந்து பதினான்கு பதினைந்து. அவன் மலைகளில் ஏறி இறங்கி அங்கும் இங்குமாக ஓடி இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருந்தான். ஆனால் அவனால் ஒரு காரியத்தை மட்டும் செய்ய முடியவில்லை. அவனால் உட்கார்ந்து இருக்க முடியவில்லை. நம்மில் சிலர் கெதிரேனருடைய நாட்டிலிருந்து இம்மனிதனைப் போல் இருக்கிறோம். ஜெபிப்பதை தவிர மற்ற எல்லாவற்றையும் செய்வதற்கு நமக்கு நேரம் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு அம்மனிதனை சந்தித்த பின் அவன் அவர் பாதத்தில் உட்கார்ந்திருக்கிறவனாக காணப்பட்டான். அவன் கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருப்பதை கண்டபோது அவன் புத்தி தெளிவடைந்திருக்கிறான் என்பதை ஜனங்கள் அறிய வந்தனர். அருமையான தேவ பிள்ளையே, வியாகுலங்கள், கவலைகள் போன்றவற்றையெல்லாம் நீ வைத்து கொண்டிருப்பாயாகில் நீ உன் ஜீவியத்தை விளக்கி கொண்டிரு வீணாக்கி கொண்டிருக்கிறாய். கதிரேனுடைய நாட்டிலே பிசாசுகள் பிடிக்கப்பட்டிருந்த மனிதனைப் போல் நீ இருக்க வேண்டாம். மரியாளைப் போல் கர்த்தராகிய இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருக்க கற்றுக்கொள்.
கர்த்தருடைய பாதத்திலே தான் உனக்கு ஜெயம் எடுக்க முடியும். கர்த்தருடைய பாதத்திலே தான் உனக்கு வெற்றி வாகை உன் வாழ்க்கையிலே நீ சூடிக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுவும் அதிகாலை வேளையிலே அவருடைய பாதத்திலே நீ கடந்து வர வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த அதிகாலையிலே தேவனை தேடுகிற ஒரு அனுபவம் உனக்கு இருக்க வேண்டும். அன்னாள் தேவனுடைய பாதத்திலே தன் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தாள். அன்னாளுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் பாதம் தஞ்சம் என்று சொல்லி எந்த சூழ்நிலையானாலும் அங்கும் இங்கும் ஓடுவதை நிறுத்திவிட்டு அதிகாலையிலே நீ எழும்பி நீ வேலைக்கு போக ஒரு சகோதரியா இருக்கலாம், ஒரு சகோதரனா இருக்கலாம். ஆனாலும் உன்னுடைய முதல் நேரத்தை கர்த்தருடைய பாதத்தில் நீ செலவழித்து விட்டு மற்ற காரியங்களை நீ செய்யும்போது உனக்கு அது எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நினைத்து பார். எழுந்தவுடன் குளித்து விட்டு புசித்து விட்டு வேலைக்கு ஓடுவது கர்த்தருக்கு பிரியமல்ல. கர்த்தர் உன்னை ஏன் இன்னும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உன்னை ஆசீர்வதிக்காமல் வைத்திருக்கிறார்? இன்னும் ஏன் தரித்திரம், இன்னும் ஏன் பலவீனம், இன்னும் ஏன் வியாதிகள், இன்னும் ஏன் போராட்டங்கள், இன்னும் ஏன் சஞ்சலங்கள், இன்னும் ஏன் கடன் பிரச்சனைகள், இன்னும் ஏன் வாழ்க்கையிலே தோல்விகள் மேல் தோல்விகள், ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை. நீ தேவனுக்கு செலுத்த வேண்டிய பலியை செலுத்தாமல் இருக்கிறாய். தேவனிடத்திலே அதிகாலையிலே எழும்பி ஜெபிக்காமல் இருக்கிறாய். கர்த்தருக்கு முதல் நேரத்தை கொடுக்காமல் இருக்கிறாய். எழும்பின உடனே உனக்கு வேலைக்கு தான் போக வேண்டும், உன்னுடைய காரியங்களை தான் நீ பார்க்க வேண்டும், நீ மற்றவர்களுக்காக தான் ஓட வேண்டும். இப்படி இருப்பாயானால் உன் பாதத்தில் உன் அவருடைய பாதத்தில் நீ வரும் வரை உனக்கு வெற்றி இல்லை. கதிரேனுடைய அந்த தேசத்தில் இருந்த அந்த லேகியோனை அலக்கடித்த பிசாசுகள் தான் பலவிதத்திலே நம்மை அலக்கடிக்கும், வியாதிகள் மூலமாய், வேதனைகள் மூலமாய், சோர்வுகள் மூலமாய். ஆனால் என்றைக்கு முதல் நேரத்தை ஆண்டவருடைய பாதத்திலே செலவழிக்க நீ கற்றுக்கொள்கிறாயோ, கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றுவார், அபரீத விதமாய் மாற்றுவார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உனக்குள்ளே வருவதை நீ காண்பாய். கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே அப்பா, நல்ல பிதாவை உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். மரியாள் தன்னை விட்டெடுப்படாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் அப்பா. மார்த்தாளோ அநேக காரியங்களை குறித்து கவலை உற்றவளாய் இருந்தாள் என்று பார்க்கிறோம். இந்த வேளையிலே கூட நாங்கள் மரியாளை போல் அதிகாலையிலே ஆண்டவரே பாதத்திலே அமரக்கூடிய ஒரு பாக்கியத்தை தாரும். உன் பாதத்திலே அமர்ந்த பின்பே மற்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த கர்த்தாவே அந்த உள்ளுணர்வோடு நாங்கள் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும். ஆண்டவருடைய மகிமை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். தேவ சமாதானம் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கட்டும். தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையிலே சகலத்தை அறிந்திருக்கிறீர். நேரத்தை தடைப்படாதப்பா, உம்முடைய கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.